தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கொஞ்சம் சிரிப்பு சிரிப்பாக வருது, சிரிப்பு அழுகையும் கலந்து வருது. ஏன்னா இன்பமும் துன்பமும் கலந்து வர்றப்ப தான் வந்து கண்ணீர் வரும், சிரிப்பு வரும். அப்படி தான் அண்ணன் திருமா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை பார்க்கும்போது கொஞ்சம் அழுகையாகவும் வருது, கொஞ்சம் சிரிப்பாகவும் வருது. அண்ணனுக்கு எப்படி ஏன் இவ்வளோ பெரிய நோய் வந்துருச்சு அப்படின்னு. இருந்தாலும் ஏன், எதற்கு, எப்படி, எங்கே திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் இன்றைய சமர்க்களத்தின் காணொளியில். அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி. இப்படி அண்ணன் திருமாவுடைய வசனங்களை கேட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா அவர் அடங்கி போய் ரொம்ப நாள் ஆச்சு, திரும்பி போயும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால இந்த வார்த்தைகளை வந்து கேட்க கூட முடியல. இருந்தாலும் வந்து இந்த சமீபமாக நடந்த அந்த பிறந்தநாள் விழாவை பார்க்கும்போது அண்ணன் திருமாவுக்கு என்ன எதுவும் ஒரு நோய் எதுவும் வந்துருச்சா என்னன்னு தெரியல. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த கருணாநிதி தான் என்ன பண்ணுவாருன்னா, அப்படி உட்காந்துக்கிட்டு திரைத்துறையில் உள்ளவங்களை எல்லாம் வந்து ஏதாவது புகழ சொல்லி அப்படி உட்காந்து அப்படி கேட்டுக்கிட்டு அப்படியே அதில் ஒரு அப்படியே ஒரு ஆனந்த ஒரு மகிழ்ச்சி அடைவார். அப்படியே அங்கே இருந்து இருந்து பழகி அண்ணன் திருமா அவர்களுக்கும் அதே மாதிரி ஆயிடுச்சு. அப்ப அவரை பற்றி புகழ்ந்து பேசும்போது வந்து என்ன செய்கிறாருன்னா அவரே கைதட்டிக்கிறார். ஒன்று இவ்வளோ புகழ்ந்து பேசுறீங்களே அப்படின்ட்டு அவருக்கு அதுக்கு உரித்தானதா இல்லையாங்கிறது அடுத்த விஷயம். தன்னை ஒருத்தர் புகழ்ந்து பேசும்போது என்ன செய்யலாம்னா ஒரு நன்றி சொல்லலாம், இல்லைனாக்க அப்படி அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு ஒரு உடல் மொழியில சொல்லலாம். அதை விட்டுட்டு அண்ணனே வந்து அப்படியே கைதட்டுறாரு, இப்படியே கைதட்டுறாரு, கையை கையை தூக்கி தூக்கி கையை கைதட்டுறாரு. அப்ப என்னன்னா எல்லாரும் கைதட்டுங்க அப்படின்னு அர்த்தம். இந்த கையை தூக்கி அடிக்கிறதுக்கு பல அர்த்தம் இருக்கு. கைதட்டுறதுலேயே வந்து பல பல விதமான கைதட்டுகள் இருக்கு. இந்த லேஸ் அப்படி இப்படி தட்டுவாங்க, அது என்னதுன்னா அடுத்தவங்களை புகழும் போது தட்டுறது. கொஞ்சம் அப்படி சிரிச்சுக்கிட்டு அப்படி பேசாமல் இருந்தாங்கன்னா அவங்கள புகழ்றதா அர்த்தம். கொஞ்சம் இழுத்து கை தட்டினாங்கன்னா உண்மையாகவே நமக்கு பிடிச்ச ஒரு வார்த்தைகள், வரிகள் அல்லன்னா அந்த கருத்து அப்படிங்கிறதுக்கு வைக்கலாம். தலைக்கு மேலே கையை தூக்கி மேடையில் இருக்கிற ஒருத்தர் தட்டுறாரு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லாரும் தட்டு அப்படின்னு அர்த்தம். அப்ப யாரை பத்தி பேசுறாங்கன்னா திருமாவை பத்தி. அவரே தலைக்கு மேல கையை தூக்கி தட்டிக்கிறாரு. அண்ணே என்னண்ணே இவ்வளவு கேவலமா போயிட்டீங்களே, ரொம்ப மனதைத்தான் சொல்றேன் நான். எனக்கு வந்து அது இந்த இந்த அந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது இன்பமாகவும் இருக்கு, துன்பமாகவும் இருக்கு, ரெண்டு கலந்து இருக்குது. என்ன அண்ணன் இப்படி ஆகி போயிட்டாரு அப்படின்னு. இருந்தாலும் நீங்க அதை நோக்கி தான் பயணம் பண்றீங்க அப்படிங்கிறதும் வந்து தெரியுது. அப்புறம் சொன்னாங்க அந்த கவிதையில, அது அந்த கவிதை கவிதை கவிதை, அடே அப்பா என்ன கவிதைன்னு நினைக்கிறீங்க? அது என்னமோ சொல்லுவாங்கல்ல, அந்த குணா படத்துல கூட வரும்ல, அந்த மாதிரி அருவியா கொட்டுது கவிதை, அருவியா கொட்டுது. அந்த மானே தேனே அதெல்லாம் வந்து அடே அப்பா. அதுலேயும் அதில் ஒரு வரி வந்துச்சு பாருங்க, நீங்க முதலமைச்சர் ஆகணும்னு. அண்ணே உண்மையாகவே அந்த வார்த்தையை கேட்கும்போது உண்மையாகவே எனக்கு வந்து மகிழ்ச்சியா இருந்துச்சு, உண்மையாகவே ஒரு ஆனந்தமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு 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 பட்டியலினத்து மக்களுக்காக, ஒரு ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட ஒரு சமூகத்திற்காக அடங்க மறு அத்து மீறு திமிரு எழு திருப்பி அடி அப்படி இப்படின்லாம் நீங்க பேசுனீங்கல்லண்ணே, அப்படி ஒரு அரசியலை கொண்டு வந்தீங்கல்ல, நீங்கெல்லாம் வந்து முதலமைச்சர் ஆயிட்டீங்க அப்படின்னா உண்மையாவே சந்தோஷம் தானே. ஆனா அதுக்கு ஏதாவது சாத்தியக்கூறு இருக்கானே? ஏன்னா இன்னொருத்தர் முதலமைச்சர் ஆகணும் தானே நீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்னைக்காவது நீங்க முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு என்னைக்காவது வேலை பார்த்துருக்கீங்களா? அப்ப எப்படி வேலை பார்க்கணும்னே? யாரு கூட நீ கூட்டணி இல்லாம வேலை பார்க்கணும்னே, அதுதான் நீங்க முதலமைச்சர் ஆகிறதுக்கான வேலை. இப்ப அந்த தங்கச்சி சொல்லுச்சு நீங்க முதலமைச்சர் ஆக போறீங்க அப்படின்னு அந்த கவிதையில அப்படியே வடிச்சு எடுத்துட்டு வந்துச்சு. அண்ணே நான் கேட்கிறேன் உங்ககிட்ட, ஐயா ஐயா ஸ்டாலின் உங்களை வந்து முதலமைச்சர் ஆக்கிடுவாரா? ஸ்டாலின் உங்களை முதலமைச்சர் ஆக்கிடுவாரு. எப்படி? அவங்க கூட்டணியில் இருக்கும்போது. அவங்க நீங்க திமுக கூட்டணிட்டு வர மாட்டீங்க, ஏன்னா அதுதான் சனாதானத்தை ஒழிக்கிற ஒரே இடம். ஆனா அந்த சனாதானம் கவர்னர் கொடுத்த விருந்துல போய் பல்லிழிச்சதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கோம் நம்ம. அந்த சனாதன ஒழிப்பு அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். நாணயம் வெளியிடுறது, அதற்கு மாறா நீங்க வந்து RSS உடைய ஊர்வலங்களுக்கு வந்து நீங்க இடம் கொடுக்கறது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு திமுகவினோட கூட்டணியில நீங்க இருந்துகிட்டு நீங்க வந்து முதலமைச்சர் ஆயிருவீங்கன்னு சொல்ற மாதிரி ஒரு கோமாளித்தனம், ஒரு ஏமாளித்தனம் வேற எதுவுமே கிடையாது. வேற ஒண்ணு வேணாம், நீங்க சிஎம்லாம் ஆக வேணாம்னே. குறைந்தபட்சமா இத்தனை வருஷமா நீங்க வந்து அந்த கூட்டணியில இருந்து 2 சீட்டு ஒத்த சீட்டு இப்படி வாங்கிட்டு தர்றீங்கல்லண்ணே, எங்க நீங்க கூட்டணியில வந்து ஒரு ஆட்சியில பங்கு கேட்டுருங்களேன்னு பார்ப்போம். 2 அமைச்சர், ரெண்டே ரெண்டு அமைச்சர் ஆட்சியில கூட்டணி எங்க வந்துருங்க பார்ப்போம். ஆட்சியிலேயே நீங்க கூட்டணியில இருக்கக்கூடிய அந்த பங்கு வகிக்கக்கூடிய அந்த ஆட்சி நடக்கும் போதே அந்த ஆட்சியில பங்கு வகிக்காத நீங்க எப்படி நீங்க முதலமைச்சர் ஆவீங்கன்னு பேசுறாங்க. ஆனா முதலாள நான் தானே மகிழ்ச்சி அடைவேன், நான் தான் மகிழ்ச்சி அடைவேன். ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்லைண்ணே, எந்த வாய்ப்புமே இல்லை. எனக்கு உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லணும்னு எனக்குமே உள்ளார தோணுச்சுனே. அது எப்பயுமே வந்து அப்படி தோணும் நமக்கு. அதுவும் இந்த தடவை பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான் முதல் முறையாக முத முத எடுத்த உடனே அவர் தான் உங்கள் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்ன அநேகமாக முதல் ஆளாக அவராக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் அப்படிதான், உங்களுடைய பிறந்த நாளாக இருக்கட்டும், அது மணி விழாவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அவர் வாழ்த்து சொல்லுவார். அப்படி எனக்கும் வந்து வாழ்த்து சொல்லணும்னு அந்த வாய் வரும்போதுன்னு எனக்கு ஒரு சில விஷயம்லாம் அப்படியே கண்ணுக்கு முன்னால் வந்து நிற்குதுண்ணே. அது வேற ஒன்றும் இல்லை, வேங்க வெயில்ல நம்ம மலம் கலந்தாங்க இல்லைண்ணே, என்னண்ணே அது அது ஒருத்தனையாவது பிடிச்சிருக்கணும்லண்ணே. அப்ப அந்த அளவுக்கு வந்து வக்கத்த காவல்துறையான தமிழ்நாட்டு காவல்துறை அந்த அளவுக்கு வந்து திறமையற்றவர்களா, ஆற்றலற்றவர்களா? அண்ணே நீங்க கூட்டணியில இருக்கீங்க, இன்னைக்கு வரைக்கும் வந்து மன்னருக்கும் இளவரசருக்கும் துதிபாடிக்கிட்டு இருக்கீங்க. மன்னர் ஸ்டாலினுக்கும் இளவரசர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் புகழ்பாடி கொண்டிருக்கக்கூடிய, முட்டு கொடுக்கக்கூடிய நீங்கள் அதை ஏனே அது ஒரு அழுத்தத்தை கொடுக்கல, இதுவரைக்கும் கண்டுபிடிக்கலே நினைக்கிறப்ப அந்த பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல எனக்கு மனசு வரலண்ணே. நான் பொய் சொல்ல மாட்டேனே, சும்மா உட்காந்துட்டு அண்ணன் திருமா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலி ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களை பத்தி கேள்வி கேட்கறது அதுல எனக்கு உடன்பாடு இல்லைண்ணே, உடன்பாடு இல்லை. ஆனா எனக்கு தோணுது, கேட்கணும்னு தோணுது, பிறந்தநாள் வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு தோணுது. ஆனா இதெல்லாம் உள்ள வருதுண்ணே.
நீங்க திமுகவினுடைய கூட்டணியில இருக்கீங்க. ஆனா உங்க விசிகா கொடிமரத்தை கூட ஏத்த விடாம இந்த காவல்துறை தடுக்குது, திமுக ரவுடிகள் தடுக்கிறாங்க. இது வருதுண்ணே, இது நினைப்புக்கு வருது உங்களுக்கு. அப்படி பிறந்தநாள் வாழ்த்து சொல்லணுமேன்றப்ப இந்த வேங்கவேல் மலங்கலந்தவன் இன்னைக்கு வரைக்கும் பிடிக்கல, அதுக்கு அண்ணன் ஒன்றும் சொல்லாம இருக்கிறாரு. விசிகா கொடியை கூட பறக்க விட மாட்டேங்கிறா. இத்தனைக்கு கூட்டணியில இருந்து உதயசூரியன் குத்துங்க குத்துங்க குத்துங்கன்னு தமிழ்நாடு முழுக்க நீங்க குத்திக்கிட்டு இருக்கீங்க, குத்த சொல்றீங்க. அப்படிங்கிறப்ப அது மனசு வர மாட்டேங்குதுண்ணே சொல்றதுக்கு, வாழ்த்து சொல்ல மனசு வர மாட்டேங்குது. அதே மாதிரி பாருங்க, ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு, ஏன் பட்டியலினம்னா நீங்க தான் தலைவராக இருக்கணுமா? நீங்க மட்டும்தான் பட்டியலினத்தின் தலைவரா? கொண்டு போய் எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு இடத்துல அடகு வச்சுட்டீங்களே. இன்னைக்கு உங்களை புகழ்ந்து பாடுற கவிதையில என்னமோ கோமாளி ஏமாளி அப்படின்லாம் வருது. நாங்கள் கோமாளியாவே இருந்துட்டு போறோம், 4 பேர் சிரிக்க கூட செய்வான், அந்த மகிழ்ச்சியை கொடுத்ததா கூட இருந்துட்டு போறோம். நாங்கள் எங்க அண்ணன் கிட்ட ஏமாளியாவே கூட இருந்துட்டு போறோம்னே. ஆனா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எங்களை கொண்டு போய் எங்க அண்ணன் சீமா யாருக்கிட்டையும் அடிமை அடகு வைக்கலண்ணே, யாருக்கிட்டையும் கொண்டு போய் எங்களை அடிமையாக்கல. அது புரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்க? நீங்க திமுக கொண்டு போய் கொத்தடிமை ஆக்கி வச்சிருக்கீங்க. சாதாரண அடிமை இல்ல. ஏற்கனவே அடிமைப்பட்ட ஒரு சமூகத்தை, தாழ்த்தப்பட்ட ஒரு சமூகத்தை, ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்தை ஒட்டுமொத்தமாக திரட்டி கொத்தடிமைகளாக, அடிமைகளாக இருந்தவர்களை கொத்தடிமைகளாக கொண்டு வச்சிருக்கீங்க. நீங்க ஆட்சியில பங்கு வாங்கி அதுல 2 அமைச்சர் வருமானத்தை ஆக்கிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு சாந்தமா இருக்கும் மனசு. அப்ப ஆம்ஸ்ட்ராங் உடைய கொலையில அவங்க ஒரு மௌன அஞ்சலி செலுத்துறதுக்காக ஒரு ஊர்வலம் நடத்துறாங்க. போகக்கூடாதுன்னு காணொலி விடுறீங்களே, எது எதுக்கோ காணியே, வேங்கை வயலுக்கு ஒரு காணொலி விடுங்களேன். உங்க விசிகா கொடிமரத்தை எல்லாம் ஊண்ட விட மாட்டேங்கிறாங்க இந்த திமுக அரசு, ஒரு காணொலி விடுங்களேன், விட மாட்டேங்கிறீங்க. இந்த கள்ளக்குறிச்சியில செத்து போனதுல எத்தனை பேர்னு நீங்க கணக்கு எடுத்தீங்களா? முதல்ல கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போனதுல எத்தனை பட்டியலினத்து மக்கள் எடுத்து பாருங்க. அதுக்கெல்லாம் நீங்க காணொலி போட மாட்டீங்க, அதுல எல்லாம் வீடியோ உட்காந்து பேச மாட்டீங்க, பேச்சு வராது. ஏன்னா தொண்டையை பிடிச்சி நெரிச்சு வச்சிருப்பாங்க, பேச்சு வராது உங்களுக்கு. அந்த மௌன அஞ்சலிக்கு, ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த இறப்புக்கு மௌன அஞ்சலிக்கு அந்த ஊர்வலத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிறீங்க. ஏன் உங்களோட சேர்ந்து தான் நாங்க பண்ணணுமா, நாங்க தனியா பண்ணிக்குவோம் அப்படிங்கிறீங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியை பார்த்து என்ன கேட்குறீங்க? தனியா போய் என்னத்தை புடுங்க போறேன்னு கேட்குறீங்க. இப்போ நீங்க என்னத்தை தனியா போய் புடுங்க போறீங்கன்னு திரும்ப கேட்கறதானே. அப்ப இந்த பிறந்தநாள் வாழ்த்து சொல்லலாமான்னு நினைக்கிறப்பனே சரக்கு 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 சரக்குன்னு இதெல்லாம் வருதுனே, கண்ணுக்கு முன்னால வருது. அதுவும் பாருங்க, இப்ப நீங்க சொல்றீங்க எங்களுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியலினத்து மக்களுக்கு நீங்க இன்னும் இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தணும் அப்படிலாம் சொல்ற நீங்க, என்னைக்காவது அண்ணன் சீமான் கேட்குற மாதிரி உங்க ஐயா ஸ்டாலின்ட்ட போய் குடிவாரி கணக்கெடுப்பை எடுங்க, பீகார்ல நிதிஷ்குமார் எடுத்திருக்கிறாரு, நீங்க என்ன உங்களை எடுக்க சொன்னா நீங்க மத்திய அரசு கடிதம் எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்களே. எங்க அப்படிலாம் கொஞ்சம் கேட்டு தான் பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சமா கேட்டு பாருங்களேன். இந்த மாதிரி ஈழம் குறித்து உங்க நிலைப்பாடு என்ன? விட்டுருங்கண்ணே, அதையெல்லாம் விட்டுருவோம். ஈழம் குறித்து உங்க நிலைப்பாடு என்ன? நான் இத்தனை கேள்வி கேட்கிறேன், ஆனா இந்த காணொலியின் கடைசியில் ஒரு கேள்வி கேட்பேன். அந்த ஒண்ணுக்கு மட்டும் நீங்க பதில் சொன்னா போதும். அந்த ஒண்ணுக்கு மட்டும் உங்க மனசாட்சியை தொட்டு நீங்க உங்களுக்கே பதில் சொல்லிக்கங்க, வெளியெல்லாம் சொல்ல வேண்டாம். ஆனா சொல்ல முடியாது. நான் இந்த காணொலியின் கடைசியில கேட்கிறேன், அதுக்கு முன்னால மற்ற கேள்வியெல்லாம் முடிச்சிடுறேன் நான். ஈழம் குறித்து உங்க நிலைப்பாடு என்ன? என்றைக்காவது நீங்கள் ஈழ விடுதலை பற்றி என்னைக்காவது பேசுறீங்களா? பேசியிருக்கீங்களா? வெளிநாட்டு உறவுகள்லாம் உங்களை அடிச்சு பத்தாத குறைய அடிச்சு பத்தி விட்டாங்களே, அதற்கெல்லாம் உங்க இடத்துல பதில் இருக்குதா? ஒரு நோயாய் போயிட்டீங்களே, புகழை விட்டு உட்காந்து கை தட்டிக்கிட்டு தலைக்கு மேல கையை தூக்கி அடிச்சுக்கிட்டு, இது ஒரு திமுகவின் வேலை, அது எங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க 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 உங்களுடைய தன்னலத்திற்காக, நீங்கள் ஏதாவது ஒரு பதவியில இருக்கணுங்கிற தன்னலத்திற்காக திமுகவிற்கு வேலை செய்யறீங்க, அதுவும் கூலி வேலை செய்யறீங்க. தியாகுவை விட்டு பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கல. சுபவியை அப்பவைக்கு விட்டு பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கல. திமுக நேரடியா தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள்கிட்ட மோதாது, அதுவும் தெரியும். அப்ப என்ன செய்யும்? உள் முரண்களை பண்ணிவிடும், உள்ளுக்குள்ள முரண்களை மூட்டி விடும், சண்டை இழுத்து விடும். இப்ப நீங்க போட்ட கவிதைக்கு மறு கவிதை எங்க பிள்ளைய போடுறாங்கன்னு வச்சுக்கோமே, என்ன ஆகும் தெரியுமானே? என்ன ஆகும்? இதைத்தான் திமுக விரும்புது, இதைத்தான் திமுக விரும்புது. இதில் நடக்கக்கூடிய வன்முறைகள்ல உங்களுக்கும் எங்களுக்குமான வன்முறையாக இருக்கும். திமுக இதுக்கு ஒண்ணும் கிடையாது. அவன் நின்று வேடிக்கை பார்ப்பான், ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்வான். அதுதான் இங்க இந்த வார்த்தை தான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப உங்களை நோண்டி விட்டுட்டு நீ உங்களை பேச சொல்லு, நீ சீண்டு, சீமானை சீண்டு அப்படின்னு உங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுக்கலன்னு எங்க சொல்லுங்க, சத்தியம் விட்டு சொல்லுங்க. தலைவர் பிரபாகரன் மீது சத்தியம் விட்டு சொல்லுங்க, சீமானை சீண்டு திருமா அப்படின்னு உங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுக்கலன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஏன் இந்த வேலை? ஏன் இந்த வேலை? உங்களுடைய தன்னலத்திற்காக தமிழ் தேசிய பிள்ளைகளிடத்துல மோதலை உருவாக்குவதற்கான திட்டம் வகுக்கிறீங்களா நீங்க? அதைத்தான் உங்களுடைய பதவிகளுக்காக அதைத்தான் ஈடாக கொடுக்க போறீங்களா? இந்த பகையத்தான் ஈடா வச்சுக்கிறீங்களா? இந்த பகையை காமிச்சுதான் நீங்க அந்த கூடாரத்துக்குள்ள உட்கார்ந்து இருக்கணுமா? ஒரு பொது தொகுதியில எப்படி தனித்து நிக்கலான்னு கேட்ட கருணாநிதி கிட்ட கேள்வி கேட்க முடியல உங்களால. இதை நீங்களே நிறைய நாள் புலம்பி இருக்கீங்களே, நிறைய காணொலிகள் அதுலையும் பார்க்க முடிஞ்சிச்சே. எங்களுடைய ஓட்டு வேணும், எங்களுடைய உழைப்பு வேணும், எல்லாம் வேணும், எங்களுக்கான அங்கீகாரம் இல்லை நீங்க புலம்புனதையும் நாங்க பார்த்துருக்கிறோம்ல. அதையெல்லாம் பேசணும்ல. நீங்க எங்கெல்லாம் அத்துமீறணும், அடங்க மறுக்கணும், அத்துமீறணும், திமிரியணும், திருப்பி அடிக்கணும்ன்றதை வந்து மறந்து போன ஒரு திருமாவா இருக்கீங்களே, மறந்து போன ஒரு திருமாவா. உங்கள் கவிதைகளை போல கொச்சையாக கவிதைகளை பேசுவதற்கு ரொம்ப நேரம் ஆயிராது. திருமா குருமான் போட்டு எழுதுறதுக்கு 10 நிமிஷம் ஆகாது. இருந்தாலும் கண்ணியத்தோடு பேச வேண்டும் அப்படிங்கிறது தான் அண்ணன் சீமானுடைய வளர்ப்பு. உங்களையோ ஐயா வைகோவையோ ஐயா அன்புமணி ராமதாஸையோ எந்த மேடைகளையும் பொதுக்கூட்டங்களிலே கூட அவர்களை பேசக்கூடாது.
அவர்கள் நம்ம அண்ணன் தம்பிகள், அவர்களை பேசக்கூடாது. நமக்கு ஒரே எதிரி ஆரியமும் திராவிடமும் தான். சனாதனத்தை ஒழிப்பேன்றீங்க, ஆனா உங்களுக்குள்ள சனாதனம் இருக்குன்னு ஒரு பெண் பேசுனப்ப அந்த மைக்க புடுங்குறீங்களே. அப்ப நீங்க பாராளுமன்றத்தில் பேசும்போது மைக்க புடுங்கினா மட்டும் சனாதனம்ங்கிறீங்க, பாசி சாட்சிங்கிறீங்க. உங்க கட்சியினுடைய ஒரு கூட்டத்தில் பேசக்கூடிய பெண்ணை பேச விடாமல் மைக் ஆஃப் பண்றதுதான் உங்களுடைய சமூக நீதியா? அதுதான் சனாதன ஒழிப்பா? நல்லா தானே கேட்டாங்க அந்த அம்மா, சனாதனம் இங்கேயும் இருக்குது அப்படின்னு கேட்டாங்களா இல்லையா? ஏன் உங்க கட்சியில உங்ககிட்ட சனாதனம் இல்லையா? ஏதாவது பட்டியலினத்து மக்கள் வாழக்கூடிய அந்த முகாம் போன்ற பகுதியில் என்றைக்காவது நீங்கள் நாம் தமிழர் கட்சி கொடியை பறப்பதற்கு அனுமதித்தது உண்டா? அதை விடவா சனாதனம் வேற இருக்கு? அந்த சனாதனத்தை என்னைக்கு ஒழிக்க போறீங்க? எந்த இடத்துலையும் தலித் மக்கள் கூடி வாழக்கூடிய, பட்டியலினத்து மக்கள் கூடி வாழக்கூடிய இடத்துல நாம் தமிழர் பிள்ளைகள் இருக்கு உள்ள. ஆனால் அந்த பிள்ளைகள் விரும்பி அந்த இடத்துல ஒரு கொடியை ஏற்றும் போது உங்க கொடி பறக்கும், விடுதலை சிறுத்தைகள் கொடி அங்க உள்ள பறக்கும். ஆனால் அங்க அந்த முகாம்களுக்குள்ள, அந்த தலித் வாழக்கூடிய அந்த இடங்களுக்குள்ள நாம் தமிழர் கட்சியின் கொடியை பறக்க விடக்கூடாது அப்படின்னு நீங்க ஒரு சனாதனம் பண்றீங்களே. அப்ப நீங்க எல்லாருடனும் மக்களுடனும் சமமாக வாழ வேண்டும். எல்லா சாதியும் கிடையாது, ஒரே சாதி தான். இதுல தாழ்ந்த சாதி உயர்ந்த சாதி இல்லைங்கிறதை முழுமையாக ஏற்கிற பிள்ளைகள் நாங்க. ஆனா நீங்க அதை செய்றீங்களா? இது எங்கள் பகுதி அப்படி நீங்களாவே ஒரு பட்டியலினத்தை நீங்களாவே சேர்க்கிறீங்களே கொண்டு போய். இது எங்கள் பகுதி, நாங்க இப்படி இருந்துக்கிறோம் அப்படி நீங்க செய்யறது சனாதனம் இல்லையா? அது ஒடுக்குமுறை இல்லையா? அடக்குமுறை இல்லையா? எத்தனை பிள்ளைகள் பட்டியலினத்து பிள்ளைகள் நாம் தமிழர் பிள்ளைகளாக நின்று அந்த கொடியை இன்று அவர்கள் வாழுகிற பகுதிகளை பறக்க விடாமல் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, இதை விடவா சனாதனம்? இந்த சனாதனத்தை நாங்க எப்படி ஒழிக்கிறது? நீங்க ஒன்ன எதிர்க்கிறீங்கன்னா அதை நீங்க செய்யாம இருக்கணும்ல. நீங்களே அதை செய்து கொண்டு அடுத்தவர்கள் செய்வதை ஒழிப்பீங்க அப்படின்னா நாங்க ரெண்டு சனாதனத்தையும் ஒழிப்போம். இப்ப வர்றேனே விஷயத்துக்கு, கடைசி அவங்ககிட்ட ஒரு கேள்வினே, நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க, இருந்தாலும் அந்த கவிதை பாடின அந்த தங்கச்சியை கூட இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்கண்ணே. ஒற்றை ஒற்றை கேள்வி, மற்ற எல்லாத்தையும் விட்டுருங்கண்ணே. வேங்க வயல், விசிகா கூடிய ஆம்ஸ்ட்ராங்கு, கள்ளக்குறிச்சி, உங்களுக்கு வந்து ஆட்சியில நீங்க பங்கு கேளுங்க, இல்ல குடிவாரி கணக்கெடுப்ப ஐயா ஸ்டாலின் கேளுங்க, எல்லாத்தையுமே விட்டுருவோமே, எல்லாத்தையும் விட்டுருவோம், எல்லாத்தையும் விட்டுருவோம். உங்ககிட்ட ஒரு கேள்வி. தலைவர், தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரனுடைய கையை குலுக்கிய கை, ராஜபக்சேவினுடைய கையையும் குலுக்கிய கை, இது உலகத்துல யாராவது ஒருத்தருடைய கையன்னு சொல்லுங்க பார்ப்போம். யாராவது ஒருத்தருடைய கை யாரையாவது சொல்லுங்க. தேசிய தலைவர் பிரபாகரனுடைய கையையும் குலுக்கியிருக்கணும், ராஜபக்சேவுடைய கையையும் குலுக்கியிருக்கணும். யாருடைய கை அது? உங்களுடைய கை மட்டும்தான். இதை விடவா துரோகம்? நாங்களெல்லாம் உங்களுக்கு கவிதை பாடுவதா இருந்தால் தாங்க மாட்டீர்கள் ஐயா, வெட்கி தலை குனிந்து விடுவீர்கள்.
இன்றைக்கு வரைக்கும் அந்த உங்களுடைய சாதனையை முறியடிக்க எவரும் கிடையாது. தலைவருடைய கையை குலுக்குன அதே கை ராஜபக்சேயும் குலுக்குச்சு. வெட்கமே இல்லாமல் சின்ன பிள்ளையெல்லாம் போய் வரிசையில் நின்று எதையோ மிட்டாய் வாங்குற மாதிரி வரிசையில் நின்று போய் ராஜபக்சேயிடம் பரிசு பெற்று வந்தீர்களே, அந்த ஒற்றை கேள்விக்கு பதில் உண்டா? இதை விடவா துரோகம் உங்களுக்கு வேணும்? இதற்காகவே உங்களை நாம் தமிழர் பிள்ளைகள், தமிழ் தேசிய பிள்ளைகள் உங்களை வசைபாடி இருக்க வேண்டும். இருந்தாலும் எங்கள் அண்ணனாக, எங்கள் உறவாக நினைத்து மரியாதை கொடுத்து கொண்டிருக்கிறோம், மரியாதை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் தாங்க என் கண்ணுக்கு முன்னால வருது. உங்கள் பிறந்த நாள் கொண்டாட்டம், உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுவோமா நினைக்கிறப்ப இதுவெல்லாம் தான் வருது. என் தலைவனிடத்திலே கை கொடுத்த மாதிரி உங்களுடைய புகைப்படத்தையும், அதே கை ராஜபக்சேனிடத்திலே கை கொடுக்கிற மாதிரி அந்த புகைப்படத்தையும் அந்த காணொலியும் பார்க்கும்போது எப்படி ஐயா என் போன்ற பிள்ளைகளுக்கு உங்களுக்கெல்லாம் பிறந்த நாள் சொல்ல? இது ஒன்றுக்கு பதில் சொல்லுங்கய்யா அண்ணன் திருமாவர்களே, இதை ஒன்றுக்கு பதில் சொல்லுங்கள். இதற்கு பதில் சொல்லிக்கொண்டு நீங்களே தலைக்கு மேல கையை தூக்கி தட்டிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.